யூடியூப் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வேலிண்டியா. கோவை மாவட்டத்தில் உள்ள சிறந்த பொறியியல் கல்லூரிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜினுடைய ப்ரொமோஷன்ஸ் ஒரு பக்கம், ஒரு பக்கம் யூடியூபர்ஸ் அந்த காலேஜ் பெஸ்ட்டு இந்த காலேஜ் பெஸ்ட்டுன்னு நாங்கள் ஒரு பக்கம் எல்லாருக்கும் வந்து இந்த கல்லூரியை எடுங்க அந்த கல்லூரி எடுங்கன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல்லூரிக்கு அட்மிஷன் போட்டுடலாமா இல்லை வந்து வெயிட் பண்ணலாமா, இல்லை இந்த பையன் நம்மள கட் ஆஃப் எடுத்திருப்பானா இல்லையான்னு சொல்லி பெற்றோர்கள் ஒரு பக்கம் கவலையில், இப்படி ஒரு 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 கிட்டத்தட்ட வந்து ரொம்ப முக்கியமான தருணமாக இருக்குங்க. காலேஜ் அட்மிஷன்ஸ் அப்படிங்கிறதா வந்து இப்போ டாக் ஆஃப் the down அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்சல்டன்சி ஒரு பக்கம், கன்சல்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு தனியாக வந்து மாணவர்களை வந்து கேன்வாஸ் பண்ணி ஒரு பக்கம் வந்து அட்மிஷன்ஸ் போட்டுட்ருப்பாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகளுக்குரிய தருணமும் இதுதான் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஸோ கோவையில் சிறந்த கல்லூரிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதா இந்த வீடியோவினுடைய நோக்கம். ஸோ கோவையில் நிறைய கல்லூரிகள் இருக்குதுங்க. கோவை அப்படிங்கிறனாவே வந்து அதாவது காலேஜஸ் அல்லது வந்து எஜுகேஷன்ஸ்க்கு ஒரு ஹப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது கோயம்புத்தூர் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வந்து கல்லூரிகளை தேர்ந்தெடுக்கும் போது நிறைய விஷயங்களை பார்க்கணும் அப்படிங்கிறத பல வீடியோக்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ அதில் வந்து நேஷ்னல் இன்ஸ்டியூட் ரேங்கிங்காக இருக்கலாம், NIRF ரேங்கிங்காக இருக்கலாம், அல்லது NAAC NBA accreditations பார்க்கலாம், பிளேஸ்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது. அதாவது சென்ற வருடத்தினுடைய பிளேஸ்மெண்ட்ஸை மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 5 to 10 இயர்ஸில் இந்த லாஸ்ட் 5 இயர்ஸ் அவங்க எப்படி பிளேஸ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு பிளேஸ்மெண்ட் பண்ணுறதுங்க பெரிய விஷயமே கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு 195 கட் ஆஃப்ல இருக்கிற ஒரு பையன் ஒரு நார்மல் காலேஜில் ஏதோ ஒரு ஸ்காலர்ஷிப்பில் படிச்சுட்டு இருக்கான். அந்த பையன் அவனோட ஓன் கேப்பபிலிட்டியில் கூகுள்லேயோ மைக்ரோசாஃப்ட்லேயோ போகிறது 20 லட்சம் 50 லட்சத்துக்கு போகிறது பெரிய விஷயம் இல்லைங்க. ஸோ ஒரு காலேஜ் அப்படிங்கிறது ஆவரேஜாக பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களா, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பிளேஸ்மெண்ட் போயிருக்குங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து தெளிவாக அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். மாணவர்களுடைய ஃபீட்பேக்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபீட்பேக்ஸ் இல்லாமல் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய அலுமினிஸினுடைய ஃபீட்பேக் கூகுளில் நீங்கள் ரிவ்யூ பண்ணிங்கன்னா தெரியும். அல்லது வந்து நிறைய ஆன்லைனில் இருக்கக்கூடிய வெப்சைட்ஸில் வந்து அவங்களோட ரிவ்யூஸை கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கணுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஜோனில் இருக்கக்கூடிய பெஸ்ட் காலேஜஸ் நம்மளுடைய யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கோம். நீங்கள் மற்ற ஜோனில் உங்களுக்கு கல்லூரிகள் வேணும் அப்படின்னாலும் வந்து நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கலாங்க. இல்லை எனக்கு இந்த கல்லூரிகளை பற்றி தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு பிங் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சிறந்த டீட்டெயில்ஸை கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி நம்மளை ஃபஸ்ட்டு வந்து இதில் பார்த்துடலாங்க. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சிறந்த கல்லூரிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் இடத்துல இருக்கக்கூடியது அமிர்த விஸ்வ வித்யாபீடம். ஸோ அமிர்தா கல்லூரிகள், அமிர்தா யூனிவர்சிட்டி, டீம்டு யூனிவர்சிட்டி வந்து நம்பர் 1 பிளேஸில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி. அது எல்லா விதமான தரச்சான்றிதழ்கள் ப்ளஸ் வந்து கல்ச்சர். அங்கே வந்து ஒரு மாணவன் உள்ள என்ட்ரு ஆகிறான் அப்படின்னாவே அவனுக்கு வந்து ஒரு Different kind of mind set வந்துடுது. கல்லூரிகளில் படிக்கிறதுலேயே வந்து ஒரு வேலை வாய்ப்புகளை நோக்கியோ அல்லது தொழில்நுட்பத்தை நோக்கியோ அவனுடைய பார்வை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம நிறைய மாணவர்களை நேரடியாகவே பார்த்துருக்கோம். So Amirtha is the first place. ரெண்டாவது இடம் PSG tech. So கோவையில் இருக்கக்கூடிய PSG tech வந்து இரண்டாவது இடம் வகிக்குதுங்க. ஸோ பிளேஸ்மெண்ட்ஸாக இருக்கலாம் அல்லது வந்து மாணவர்களுடைய ஸ்கில்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான இடமா இருக்கலாம். இதெல்லாம் வந்து PSG tech அடிச்சுக்கிறதுக்கு கோயம்புத்தூரில் இன்னொரு கல்லூரி கிடையாது அப்படின்னே சொல்லலாம். மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sri Krishna college of engineering. So Krishna வந்து இந்த ஒரு பிம்பம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த சிறந்த கல்லூரிங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இங்கே வந்து கேப்டேஷன்ஸ் அதிகமாக இருக்குமேங்க சார், மேனேஜ்மெண்ட்லலாம் போனோம் அப்படின்னா எஸ் அஃப்கோர்ஸ் இருக்கும். அதற்கேற்ற வேலை வாய்ப்புகளை கொடுக்குறாங்க, அதற்கேற்ற தொழில்நுட்ப திறன்களை மாணவர்களுக்கு கொடுக்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா எஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை நம்ம நிறைய இடங்களில் பிளேஸ்மெண்ட்ஸில் பார்க்குறோம் அல்லது ஏதாவது ஹேக்கத்தான்ஸில் பார்க்குறோம். இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்து என்னால் அனலைசிஸில் சொல்ல முடியும் ஷோராக வந்து கிருஷ்ணா கல்லூரி வந்து அந்த இடத்திற்கு ஏற்ற ஒரு கல்லூரி தான். இதற்கு அடுத்ததாக இருக்கிறது காருண்யா யூனிவர்சிட்டி. ஸோ காருண்யா வந்து ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி. இதுலேயும் ஒரு சிறந்த பங்களிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ காருண்யா உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பார்க்கலாம். இதற்கு அடுத்ததாக Coimbatore institute of technology, CIT Coimbatore. So தாராளமாக நீங்கள் வந்து நம்பி எடுக்கக்கூடிய ஒரு கல்லூரியாக இருக்குது இன்றைக்கி கோயம்புத்தூர் சிஐடி வந்து உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை எடுக்கலாம் அப்படிங்கிறதான். இதற்கு அடுத்த இடத்துல PSG ஐடெக், பிஎஸ்ஜியினுடைய இரண்டாவது கல்லூரி வந்து இருக்குதுங்க. இந்த கல்லூரியும் நீங்கள் வந்து நம்பி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இந்த கல்லூரி இந்த பிளேஸில் வச்சுருக்காங்க. இதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கல்லூரி அப்படிங்கிறது கிருஷ்ணாவுடைய second campus, Krishna college of technology வந்து நீங்கள் எடுக்கலாம். இதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரகுரு KCT Coimbatore, நீங்கள் குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி எடுக்கலாம். இதற்கு அடுத்தாக Sri Ramakrishna college of engineering நீங்கள் எடுக்கலாம். இதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா KPR நீங்கள் எடுக்கலாம். KPR நீங்கள் தாராளமாக நம்பி எடுக்கலாம். இதற்கு அடுத்ததாக Ishwar college of engineering. So இந்த கல்லூரிகளை நீங்கள் நம்பி எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் சிறந்த கல்லூரிகள் இருக்குது. கவர்மெண்ட் காலேஜஸில் நம்பர் 1 பிளேஸில் இருக்கக்கூடிய கல்லூரி இந்த கல்லூரி தான் GCT Coimbatore. இதை வந்து நீங்கள் இந்த டாப் ஆர்டரில் நம்பர் 1 பிளேஸ்லேயே கவர்மெண்ட் காலேஜாக வைக்கணும்னா நீங்கள் வைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இதெல்லாமே வந்து சிறந்த கல்லூரிகள் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய காலேஜஸ். இது இல்லாமல் கற்பகம் இருக்குதுங்க, கலைஞர் இருக்குது. ஸோ நிறைய கல்லூரிகள் இருக்குது, SNS இருக்குது, NGP இருக்குது. இது எல்லா கல்லூரிகளுமே வந்து சிறந்த கல்லூரிகள் தான். நான் கொடுத்த கல்லூரிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு லிஸ்ட் ஆஃப் ஃபோக்கஸ் தான் கொடுத்துருக்கேன். அதாவது எல்லா தரச்சான்றிதழ்களும் அனலைசிஸ் பண்ணி எல்லா பிளேஸ்மெண்ட்ஸ்னுடைய ஸ்டேட்டஸும் பார்த்து நான் சொல்லக்கூடிய கல்லூரிகள் தான் அந்த முதல்ல இருந்த லிஸ்ட். மற்ற கல்லூரிகள்லாம் சார் சிறந்த கல்லூரிகளான்னு கேட்டிங்க அப்படின்னா நிறைய விதமான என்ன சொல்கிறது டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கேட்டகரிஸ் இருக்குது. இந்த விஷயத்தில் இவங்க சிறப்பாக இருக்காங்களா, அந்த விஷயத்தில் சிறப்பாக இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி அனலைசிஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத. ஸோ கல்லூரிகள் வந்து கோவையில் வந்து சிறந்த கல்லூரிகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கோம். இதற்கு அடுத்தது நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்க என்ன அப்படின்னா, இன்னைக்கு 190 கட் ஆஃப் எடுத்துடலாம். 190 கட் ஆஃப் எடுத்த பையன் என்ன பண்ணுறான்னா ஏதாவது ஒரு கன்சல்டன்சியை போய் வந்து அணுகிறான். அவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில, நான் எல்லா கன்சல்டன்சியோ அல்லது எல்லா இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடிய மனிதர்களை பற்றியும் நான் வந்து தவறாக நான் சித்தரிக்க விரும்பலை. நிறைய பேர் வந்து சரியான ஒரு வழிகாட்டுதலை கொடுக்குறாங்க. ஒரு சில மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 190 கட் ஆஃப் எடுத்துட்டு ஒரு ஏதாவது ஒரு தெரியாத நபர்கிட்ட போய் மாட்டிக்கிறாங்கன்னு வைங்களேன், ஒரு 130க்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய கல்லூரியில் கொண்டு போய் அவரை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க அந்த கல்லூரியிலேருந்து ஒரு கமிஷன் வாங்கிடுறாங்க. இது நடக்கக்கூடிய ஒரு உண்மை. ஸோ அதனால் வந்து ரொம்ப தெளிவாக இருங்க. ரொம்ப அதாவது 190 எங்கே இருக்குது, அவனுடைய லெவல் ஆஃப் இது வந்து டயர் 1 காலேஜஸில் அவன் படிக்க வேண்டிய ஒரு மாணவன். ஆனால் அந்த மாணவனை வந்து எங்கே கொண்டு போய் அவங்க சேர்த்துறாங்க அப்படின்னா டயர் 4ல் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில். அப்போ அவனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதே வந்து ஒரு ரீடைரக்ட் ஆகி வேற எங்கேயோ போயிடுது. இதற்கு காரணம் வந்து அந்த இடையில அவங்களுடைய ஆசையாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டும் அவங்களுடைய பிஸ்னஸும். ஆனால் அந்த மாணவனுடைய வாழ்க்கை என்ன ஆக போகுது? ஸோ அப்போது நம்ம ரொம்ப திங்க் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சரியான இடத்துல சரியான மனிதர்கள்கிட்ட இருந்தீங்கன்னா அது 190க்கு என்னென்ன காலேஜஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு அனலைசிஸ் வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா yes, it's well and good. இல்லை ஃபினான்ஷியலாக நான் கேப்பபிள் இல்லைங்க சார், எனக்கு ஏதாவது ஓரளவுக்கு சிறந்த கல்லூரியில் காட்டுங்கன்னு சொல்லி நீங்கள் அப்படி போனீங்க அப்படின்னாலும் it's well and good. But எல்லா கேப்பபிளும் இருந்து இல்லைங்க இந்த கல்லூரி தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி உங்களை கொண்டு போய் ரீடைரக்ட் பண்ணுற நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் பார்த்து தெளிவாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத. அதை பற்றி உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு கல்லூரிகளை பற்றி தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நம்மளுடைய மாணவர் சமுதாயத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.